Chennai Tambaram ரயில் நிலையம் அருகே புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தையின் சிகிச்சைக்காக பணம் கொண்டு சென்றவரிடம் 2.5 லட்சம் ரூபாயை பறித்து சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள்.
அதாவது புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைக்காக சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட 2,40,000 ரூபாய் பணம் திருடி செல்லும் நபரின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுது. பணத்தை மீட்டு தர கோரி கண்ணீர் மல்க தாய் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவி காட்சிங்க அதன் அடிப்படையில் வந்து குற்றவாளியான பாஸ்கர் என்பவரை கைது செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். Chennai Tambaram அடுத்த படப்பை வஞ்சுவாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த பகுதியில் வசித்து வருவர் சூரியகலா மற்றும் அவரது கணவன் மகேந்திரன். இவர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் இவரது 7 வயது குழந்தையானது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறது. அந்த சிகிச்சைக்காக வந்து இந்த மணிவாக்கத்திலிருந்து தாம்பரம் நோக்கி சேராட்டோவில் வந்து கொண்டிருந்த போது வந்து இறங்கிய போது அவர் வைத்திருந்த பணமானது காணாமல் போனதாக தாம்பரம் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் குற்றவாளியை தேடி வந்தால் ஜான் பாஸ்கர் என்ற குற்றவாளி என்று தெரிய வந்தது. அதன் பிறகு அவரை கைது செய்து தற்போது வந்து மேலும் தீவிர விசாரணை தற்போது மேற்கொண்டு வருகிறது. அவரிடம் வந்து தற்போது வந்து 2,70,000 ரூபாய் பணத்தை வந்து தற்போது மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே தாம்பரம் பேருந்து நிலையம் தொடர்ந்து இது போன்ற வழிப்பறிகள் மற்றும் செல்போன் திருட்டு மற்றும் பணம் திருட்டுகள் தொடர்ந்து அதிகரித்து வந்து போக்குவரத்து போலீசார் மற்றும் சட்ட ஒழுங்கு போலீசார் தீவிரமாக கண்காணித்த வந்து இந்த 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 கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடும் நபர்களை வந்து கண்டறிய முடியும் என தெரிவித்துள்ளனர்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுரேஷ்.